அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபஹானல்லாஹ். இன்றைக்கான பதிவு எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் அவசியம் போய் சேர வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய காலம் மிக மிக மோசமான ஒரு காலம். இந்த காலத்தில் இப்போ சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயதானவங்க வரைக்கும் நம்ம கேட்டோம் அப்படின்னா எனக்கு வாழவே பிடிக்கல, இந்த வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. காரணம் வாழ தெரியலை. இன்னும் சொல்லணும் அப்படின்னா உலக அழிவுக்கான அடையாளம் என்ன அப்படின்னா நேரம் குறையிறது. இன்றைக்கு நம்ம இப்படின்னு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே ஒரு நாள் போயிடுது. எப்படி போச்சுன்னே தெரியாது. ஏன்னா இது ஒரு உலக அழிவுக்கான அடையாளம்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்போவோ நமக்கு சொல்லியாச்சு. அப்போது நமக்கு இப்போ இருக்கக்கூடியது குறைந்த நேரம். இந்த குறைந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம எப்படி இம்மைக்காகவும் மறுமைக்காகவும் நம்ம வாழலாம் அப்படிங்கிற சில தெளிவுகளை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த தெளிவு இல்லாமல் தான் இந்த வாழ்க்கையை வாழ தெரியாமல் வீணடிக்கிறாங்க. இன்னும் அவங்களும் சந்தோஷமாக இல்லை, அவங்கள சார்ந்தவங்களும் சந்தோஷமாக இல்லை, இன்னும் மறுமைக்கும் எதுவுமே இல்லாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்கக்கூடியவங்களுக்கு சில தெளிவுகள் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லார்கிட்டையும் நான் ஒரு வேண்டுகோள் மட்டும் வச்சுக்கிறேன். இந்த பதிவை உங்களால் முடிஞ்ச அளவு அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் தஆலா உங்களோட ஆசைகளையும் கனவுகளையும் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த வாழ்க்கையை எப்படி வசமாக்குறது அப்படிங்கிற ஒரு உணர்வுகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் கொடுப்பான். இப்போது நம்ம தூங்கி விழித்த உடனேயே நம்ம சிந்திக்க வேண்டிய 12 விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு காலை பொழுதும் அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்த ஒரு அருட்கொடை அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்கணும் நமக்கு நாமளே. இன்னும் அல்லாஹ் தாலா நம்முடைய உயிருக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்கான், நம்ம வாழ்கிறதுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்கணும். அது மட்டுமல்ல, கண்களை விழித்த உடனேயே நம்ம யோசிக்கக்கூடிய அந்த சிந்தனை தான் நாள் முழுவதும் நம்மளை வழி நடத்தும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம எந்த மாதிரி சிந்திக்கணும்? எந்த விதமான கவலையோ பதட்டமோ எதுவுமே இல்லாமல் அல்லாஹுவின் மீது தவக்குள் வைத்து ஒவ்வொரு நாளையும் நம்ம தொடங்கணும் அப்படின்னா அந்த நாள் நமக்கு வெற்றியான நாளாக தான் இருக்கும். அடுத்து ரெண்டாவது விஷயம், இந்த உலகம் உங்களுக்கு கஷ்டமாக, கவலையாக, சத்தமாக, குழப்பமாக, பிரச்சனையாக தோணும்போது இந்த வார்த்தை தான் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். அது என்ன வார்த்தை? நான் அல்லாஹினுடைய அடிமை, என்னுடைய ரப்பு என் கூட இருக்கிறான் அப்படிங்கிற இந்த வார்த்தை தான் உங்களுக்கு உண்மையாலுமே மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த வார்த்தையை சொல்லி ஒரு நாளை நீங்கள் தொடங்கி பாருங்க. என்னுடைய ரப்பு என் கூட இருக்கிறான். இந்த வார்த்தை மனுஷங்க கிட்ட இருந்து வராது, நம்முடைய ஈமான்ல இருந்து தான் வரும். யார் சொன்னாலும் என்னுடைய ரப்பு என் கூட இருக்கிறான்னு நம்மளால் சொல்ல முடியாது. நம்ம உணர்ந்தாதான் நம்ம அதை சொல்ல முடியும். இந்த வார்த்தையை சொல்லி ஒரு நாளை நீங்கள் தொடங்கி பாருங்க, அந்த நாள் உங்களுக்கு பிரச்சனையானதாக இருக்காது. ரொம்ப நம்பிக்கை தரக்கூடிய ஒரு வலிமையான வார்த்தையை கொண்டு தான் நீங்கள் நாளை தொடங்குறீங்க. அப்படிங்கும்போது அந்த நாள் உங்களுக்கு வசமாக தான் இருக்கும். அடுத்து மூன்றாவது விஷயம், நம்ம தூங்கி விழிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த உலகம் நம்மளை பல விதமாக பல விஷயங்களில் இழுக்கும். ஆனால் நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, என்னுடைய நோக்கம் அல்லாஹ்வை மகிழ்விப்பது தான், நான் அதுக்காக தான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படிங்கிற இந்த ஒரு புரிதலோடு ஒரு நாளை நம்ம தொடங்கணும். இந்த புரிதல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் நம்ம சந்திக்கக்கூடிய, நம்ம செய்யக்கூடிய செயலாக இருந்தாலும் சரி, சந்திக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சாதிக்கக்கூடிய சவால்களாக இருந்தாலும் சரி, இதில் அல்லாஹ்வை நம்ம மகிழ்விக்கிறோமா, நம்ம செய்கிறது சரியா தப்பா அப்படிங்கிறது நம்ம நினைவுக்கு வரும். அப்போது ஒவ்வொரு நாளையும் நம்ம சீர்படுத்தி கொள்ள முடியும். அப்போது ஒவ்வொன்றையும் நம்ம சிந்திச்சு சீர்படுத்தும் போது நம்மளோட வாழ்க்கை நமக்கு ரொம்ப அழகாக தான் இருக்கும். அப்போ இந்த புரிதலும் நமக்கு வந்துடணும். அடுத்து நான்காவது நமக்கு எந்த சிந்தனை இருக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு என்ன வேணும்னாலும் நமக்கு நடக்கலாம். நம்மளோட ஆசைகள் நமக்கு கபூல் ஆகலாம், நமக்கு பிடிக்காதது கூட நடக்கலாம், அல்லது பல ஆச்சரியங்களை கூட ஏற்படுத்தலாம். இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லாமே அல்லாஹ்வினுடைய திட்டத்தின் ஒரு பகுதி அப்படிங்கிற ஒரு தெளிவை நம்ம காலையில் தூங்கி விழித்த உடனேயே நமக்கு நாமளே சொல்லிக்கணும். இந்த எண்ணம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நமக்கு நல்லது நடந்தாலும் அதற்கு நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம், அல்லாஹுக்கு நம்ம நன்றி சொல்ல தயாராகிடுவோம். இன்றைக்கி கஷ்டங்கள் நடந்தாலும் இதுவும் அல்லாஹ்வினுடைய ஒரு திட்டம் தான், இதற்கு பின்னாடி ரப்பு ஏதாவது வச்சிருப்பான் அப்படின்னு நம்ம சாதாரணமாக நம்ம கடந்து போக முடியும். அப்போ நம்ம எல்லாத்துக்குமே தயாராகிக்கிறோம், சந்தோஷத்துக்கும் சரி கவலைகளுக்கும் சரி. அப்போ இந்த எண்ணத்தை நம்ம வளர்த்துக்கணும். அடுத்தது ஐந்தாவதாக, நம்மளுடைய வார்த்தைகள் சில நேரங்களில் மற்றவங்களை காயப்படுத்தவும் செய்யும், மற்றவங்களுக்கு ஆறுதல் அளிக்கவும் செய்யும். அப்போ அதிகாலை பொழுதுல நம்ம எந்த மாதிரியான எண்ணத்தை வளர்த்துக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு நான் எல்லார்கிட்டையும் மென்மையாக பேசுவேன் அப்படின்னு நம்ம வளர்த்துக்கணும். இந்த எண்ணம் நம்முடைய உயிருக்கும் நம்முடைய உள்ளத்திற்கும் ஒரு பரிசாக இருக்கும். சில நேரங்களில் நம்முடைய பேச்சுவார்த்தைகள் சிலருடைய மனதை காயப்படுத்தலாம். இன்னும் சில நேரங்களில் நம்முடைய பேச்சுவார்த்தைகள் சிலர் அப்படியே தூக்கி நிறுத்தலாம். எல்லாமே நம்முடைய வார்த்தைகள் கிட்ட தான் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே பெரிய உதவிகள்லாம் நம்ம செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. சில மென்மையான வார்த்தைகளை சொன்னாலே போதும், அது நமக்கு சதக்கா செய்த நன்மையை கூட நமக்கு கொடுக்குது. இன்னும் அல்லாஹ் தாலா மென்மையாக பேசுகிறவங்கள தான் விரும்புகிறான்.
அதுக்காக சில தவறுகளை நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. சில இடங்களில் மறுக்கவும் செய்யணும். ஆனால் மரியாதையோட அந்த மரியாதையான வார்த்தைகளை கொண்டு நம்ம மறுத்துக்கணும். அமைதி தராத வார்த்தைகளை விட அமைதியே சிறந்தது. அடுத்தது ஆறாவதாக, சூரியன் உதிப்பதற்கு முன்னாடியே நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு என்னுடைய கடமைகளை நான் சரிவர நிறைவேற்றுவேன் அப்படின்னு. மிக முக்கியமான கடமை என்னது? தொழுகை. இந்த தொழுகை தான் நம்முடைய ஆன்மாவிற்கு உயிர் மூச்சுக்காற்று. அப்போ இந்த தொழுகையை நான் சரிவர இன்னைக்கு கடைப்பிடிப்பேன் அப்படின்னு காலை பொழுதுலேயே நமக்கு சொல்லிடணும். தொழுகையை நம்மளுடைய வேலைகளுக்கு கீழே நம்ம வைக்கக்கூடாது. தொழுகையை நம்ம எல்லாத்துக்கும் மேலே வைக்கணும். மற்ற வேலைகளை எல்லாம் தூக்கி வீசிட்டு நம்ம தொழுகையை நம்ம கடைப்பிடிக்கணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா மட்டும்தான் மற்ற வேலைகளில் அல்லாஹ் தஆலா நமக்கு பரக்கத் செய்வான். தொழுகையை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட ஆன்மாவிற்கு வலிமையை நம்ம இழக்கிறோம், நமக்கு வரக்கூடிய ஆதரவை நம்ம இழக்கிறோம். இதை நம்ம ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா உயிர் போன அடுத்த நொடி நமக்கு கேட்கக்கூடிய முதல் கேள்வி தொழுகையை பற்றி தான். அப்போது இன்னைக்கு நான் என்னுடைய தொழுகையை நான் இழக்க மாட்டேன் அப்படிங்கிற உறுதியோட ஒவ்வொரு நாளையும் நம்ம தொடங்கணும். அடுத்து ஏழாவது விஷயம், மற்றவங்களை பழிக்கக்கூடாது. நம்மளோட பிரச்சனைக்கு மற்றவங்களை நம்ம கை காட்டக்கூடாது. இன்னைக்கு எனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் நான் தான் பொறுப்பானவள், நான் தான் பொறுப்பானவன்னு நமக்கு நாம தான் ஏற்றுக்கணும். ஏன்னா நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் மறுமையில் போயிட்டு நம்ம தான் சொல்ல போகிறோம் பதில். நம்ம அல்லாஹ்வின் இடத்துல போயிட்டு மற்றவர்களை கை காட்ட முடியாது. இன்றைக்கி எனக்கு நடந்ததுக்கு இவங்க தான் காரணம், இந்த பிரச்சனை இவங்களால தான் வந்தது அப்படின்னு நம்ம கை காட்டவே முடியாது. அப்போது நமக்கு நாம தான் பொறுப்பேற்றுக்கணும். எனக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னா என்னோட வார்த்தைகளை என்னால் கட்டுப்படுத்த முடியும். நான் மற்றவங்களால் புண்படுத்தப்பட்டிருக்கேன் அப்படின்னா அவங்கள மன்னிக்கவும் முடியும். ஏன்னா அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியதை தான் விரும்புகிறான். அப்போ இந்த வார்த்தை நம்மளை ஒரு பெரிய சாதனையாளராக மாற்றும். மற்றவங்க தவறு செஞ்சால் மன்னிக்கிறதும், நம்ம தவறு செஞ்சால் அல்லாஹ்விடத்தில் ஓடோடி போய் மன்னிப்பு கேட்கிறதும், அந்த துணிச்சல் இருந்தால் போதும், இந்த உலகத்தையே நம்ம ஜெயிக்க முடியும். அடுத்தது எட்டாவது விஷயம், காலை பொழுதை நம்ம அடைந்த உடனே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை விஷயங்களை என்னை துரத்தினாலும் சரி, நான் இந்த உலகத்தை துரத்த மாட்டேன். ஏன்னா எனக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய ரிஸ்க்கு அத்தனை விஷயங்களுமே ஏற்கனவே எனக்கு தீர்மானிக்கப்பட்டது தான் அப்படிங்கிற சிந்தனையை வளர்த்துக்கணும். இந்த சிந்தனை சில பேரை சோம்பேறி ஆக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக இது சோம்பேறித்தனம் அல்ல, இது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையை உறுதிப்படுத்துறது, பலப்படுத்துறது. ஏன்னா அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்ததை யாராலையுமே தடுக்கவே முடியாது. அல்லாஹ் தடுக்கிறத யாராலையுமே கொடுக்கவே முடியாது. அப்போ இந்த உலகத்தை நம்ம துரத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சோம் அப்படின்னாலே நமக்கு போதும்.
அடுத்தது 9வது விஷயம், ஒவ்வொரு நாளும் நம்ம தொடங்கும்போது நிறைய எதிர்பார்ப்புகளோட, கற்பனைகளோட, ஆசைகளோட மட்டும் தொடங்குறதில்ல. நடந்த நிகழ்வுகள், எனக்கு இவங்க இதை பண்ணிட்டாங்க, எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிற அந்த சிந்தனையோட தான் நம்ம வந்து ஒவ்வொரு நாளையும் நம்ம அதை சுமந்துக்கிட்டு தான் நம்ம தொடங்குறோம். இந்த நேரத்தில் நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நடந்ததையெல்லாம் நான் மன்னிச்சிருவேன், நடக்க போகிறத நான் சீர்படுத்துவேன் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வெற்றியாளராக நம்ம இந்த உலகத்தில் வாழ முடியும். அதற்காக நமக்கு நடந்த விஷயங்களையெல்லாம் நம்ம இது சரி அப்படின்னு ஏற்றுக்கிறதில்ல, நம்ம அந்த பழைய எண்ண ஓட்டங்களை வந்து நம்ம சுமந்துக்கிட்டு வாழ மாட்டோம் அப்படிங்கிற உறுதி இது. மேலும் நடந்ததையெல்லாம் மறந்துட்டு வாழ்கிறது அப்படிங்கிறது உங்களோட சில விஷயங்கள்லேருந்து உங்களை விடுவிக்கும். நீங்கள் இன்னும் ரொம்ப தெளிவாக நீங்கள் வாழ ஆரம்பிச்சிருவீங்க. இது அல்லாஹ்வினுடைய பார்வையில் ஒரு சரியான ஒரு அமல் தான். அடுத்தது 10வது, நம்ம தூங்கி விழிக்கும் போதே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் நம்ம தனி மனுஷங்க கிடையாது. அல்லாஹ் தஆலா தனியாக யாரையும் சாராமல் வாழணும் அப்படின்னு தான் சொல்கிறான். ஆனால் நம்மளை வந்து குடும்பத்தில் வந்து பின்னி வச்சுருக்கான், உறவுகளோட பின்னி வச்சுருக்கான். நம்ம மட்டும் தனியாக வாழ முடியாது. இந்த உலகத்தில் எத்தனையோ மனுஷங்களை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். பார்க்காத மனுஷங்களையெல்லாம் கூட ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அப்போது இந்த நாளில் நான் ஒருவருடைய வாழ்க்கையை ரொம்ப எளிதாக்குவேன், மற்றவங்கள நான் ரொம்ப நிம்மதியாக வச்சுக்குவேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நம்மளோட வாழ்க்கையை நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் தொடங்கணும். இது ஒரு சின்ன ஒரு விஷயமா தெரியலாம், ஆனால் அல்லாஹ்வின் பார்வையில் இது ரொம்ப பெரிய இபாதத்து. இதற்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். அதுக்காக நீங்கள் மற்றவங்களுக்கு நிறைய பணம் கொடுக்கணும், புகழ் கொடுக்கணும், உங்களோட கண்ணியத்தை விடணும், இப்படி எதுவுமே இல்லை. ஒரு உடைந்த ஒரு உள்ளத்திற்கு ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லுங்க. ஆனால் அது அல்லாஹ்வினுடைய பார்வையில் ஒரு மிகப்பெரிய அமல் செய்த ஒரு நன்மை கிடைக்கும். அல்லாஹ் தாலா இதற்கு மாற்றாக உங்களுக்கு உதவிகள் செய்வான். எனவே இதையும் நம்ம அதிகாலையில் நம்ம விளங்கிக்கணும். அடுத்தது 11வது விஷயம், ஒவ்வொரு நாளும் நம்ம முழிக்கும் போது நம்மளோட உடலை விட நம்மளுடைய உள்ளம் தான் முதல்ல விழிக்குது. அப்போது அந்த எண்ணத்தில் என்ன வரும்? கவலைகள், சோகங்கள், வருத்தங்கள், பிரச்சனைகள், நம்மால் இது முடியுமா முடியாதா, இந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்கள் எல்லாமே வரும். அப்போ நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் என் சிந்தனைகளை விட வலிமையானவன் அல்லது வலிமையானவள் அப்படின்னு நமக்கு நாமளே இதை நம்ம சொல்லிக்கணும். நீ சாமர்த்தியமானவன் கிடையாது, இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு உனக்கு லாய்க்கே இல்லை, எந்த விதமான ஒரு முன்னேற்பாடும் இல்லை, நீ அசிங்கமானவன், இந்த மாதிரி பல சிந்தனைகளை நமக்கு கொடுக்க முடியும் நம்முடைய எதிர்மறையான எண்ணங்கள். ஆனால் அல்லாஹாலா நம்மளை வலிமையாக தான் படைச்சிருக்கான். எதில்? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கிறதுல. இன்னும் நீங்கள் தோல்வி அடையும் போது உங்களுடைய இதயத்துக்கு சொல்லுங்க, இது சோதனை அல்ல, என்னுடைய சிந்தனை வலிமையானது, அதை விட என்னுடைய நம்பிக்கை மிக மிக வலிமையானது அப்படின்னு. எனவே துஆவை கொண்டு உங்களுடைய சிந்தனையை மாற்றுங்க, நம்பிக்கையை உறுதிப்படுத்துங்க. இதனால் உங்களை நீங்களே உருவாக்கலாம்.
அடுத்து 12வது விஷயம், இதுதான் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான விஷயம். காலையில் தூங்கி விழிச்ச உடனே எனக்கு இந்த வேலை இருக்கா, அந்த வேலை இருக்கா அப்படின்னு வேலைகள் நம்மளை இழுக்கலாம். ஆனால் நம்மளோட மிக முக்கியமான இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட அந்த ஒரு வேலையை நம்ம மறக்கிறோம். என்ன? மறுமையை பற்றின சிந்தனையை நம்ம மறக்கிறோம். இந்த இடத்துல நம்ம யோசிக்கணும், சொர்க்கத்துக்காக தான் நான் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கேன், சொர்க்கம்தான் எனக்கு இறுதியான வீடு, சொர்க்கத்தில் தான் எனக்கு வேறு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் நம்ம சிந்திச்சுக்கணும். இந்த எண்ணம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, சிரித்தாலும் சரி, வேலை பார்த்தாலும் சரி, அல்லது மற்றவர்களுடைய பேசிகிட்டு இருந்தாலும் சரி, தவறுகள் பண்ணால் கூட நமக்கு இந்த சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எதுக்காக வாழ்கிறோம், நம்மளோட வாழ்க்கையில் அர்த்தம் இருக்கா, நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், அல்லாஹ் இதை பொருந்திக்குவானா, நமக்கு சொர்க்கத்தில் நமக்கு ஒரு வீடு கிடைக்குமா, நம்மளுக்கு சொர்க்கத்தில் ஒரு இடம் இருக்குமா அப்படிங்கிற இந்த சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம சொர்க்கத்தை நோக்கி நம்மளுடைய பயணத்தை ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு நாளும் நம்முடைய படிகள் உயர்ந்து கொண்டே போகும், நம்முடைய அந்தஸ்து உயர்ந்துக்கிட்டே போகும். இதனால் சொர்க்கத்தின் மீது நமக்கு ஆசைகள் அதிகமாகும். இந்த உலகம் நமக்கு சின்னதாக தோணும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சுகங்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப சாதாரணமாக மாறிடும். அப்போ நமக்கு சகிக்கக்கூடிய பொறுமையையும் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துருவான். எனவே இந்த வாழ்க்கை நமக்கு ரொம்ப தற்காலிகம்தான். சொர்க்கம்தான் நமக்கு இறுதியான ஒரு உலகம், இறுதியான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு நம்ம எல்லோருமே ஆசைப்படக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இந்த பதிவில் சொல்லக்கூடிய இந்த 12 சிந்தனைகள் நமக்குள்ள ஒவ்வொரு நாளும் அதிகாலை பொழுதில் இருந்தாலே இந்த உலகத்தையே நம்ம ஜெயிக்க முடியும். ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த 12 விஷயங்கள் நமக்கு கொடுத்துரும். அப்போது இதன்படி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த உலகத்தையும் நம்ம வெல்ல முடியும், மறுமையையும் நம்ம வெல்ல முடியும். இந்த 12 விஷயங்களுமே அனைத்து மக்களுமே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, மோட்டிவேஷனாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். கட்டாயம் அது மற்றவங்க கிட்ட காட்டுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும், ஒரு வழியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.